இன்றைக்கு தமிழர் திருநாள். உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தமிழர்கள் இயற்கை தெய்வங்களான சூரிய பகவானை முன்னிட்டு விவசாயிகளின் உன்னதமான அந்த உழைப்பிற்கு ஏற்ற நாட்டினுடைய மக்களுடைய உணவு பஞ்சத்தை தீர்க்கின்ற பாட்டாளி மக்கள், ஏழைகள், விவசாய குடிமக்களின் மிகப்பெரிய ஒரு திருநாளாக கருதக்கூடிய இந்த தை திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற
K G F ಮತ್ತು ಬಂಗಾರಪೇಟೆ ಕೋಲಾರ ಜಿಲ್ಲೆಯ ಸಮಸ್ತ ನಾಗರಿಕರಿಗೆ ಮತ್ತು ಎಲ್ಲ ಜನಗಳಿಗೆ ಸಂಕ್ರಾಂತಿ ಶುಭಾಶಯಗಳನ್ನು ಹೇಳುತ್ತಾ, இன்னைக்கு K G F Tamil சங்கத்தில் பொங்கல் விழா ரொம்ப அருமையாக நடத்தினாங்க. அந்த தமிழ் சங்கத்தில் நானும் கலந்து கொண்டு அந்த விழாவை, அந்த ரத்தத்தை ஊர்வலமாக கொண்டு வந்து இன்னைக்கு K G F மக்களுக்கும் மற்றும் என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்னு சொல்லி நான் எல்லாருக்கும் கடவுளுடைய ஆசீர்வாதத்துக்கு எல்லாருமே நல்லதே நடக்கட்டும்னு சொல்லி என்னோட வார்த்தையை முடிக்கிறேன்.
Baba Saheb Ambedkar zindabad. ஈரோட்டு சிங்கம், ஈரோட்டு சிங்கம் தந்தை பெரியார் வாழ்க. தந்தை.
என்ற உண்மையான தமிழ் என்று கூக்குரலோடு அணிவகுத்து வந்த தமிழர்கள் அத்தனை பேருக்கும் இந்த நன்னாளில், தமிழர் திருநாளில் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கோலார் தங்கவயல் மக்களுக்கு அனைவருக்கும் தமிழ் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். மற்றும் கோலார் தங்கவயல் கார்மெண்ட் தொழிற்சாலைகளுக்கு மற்றும் கோலார் தங்கவயல் மக்களுக்கு, மாவட்ட செயலாளர் மக்களுக்கும், கர்நாடக மாநில அனைத்து தமிழர்கள், கர்நாடகருக்கும், தெலுங்குகளுக்கு அனைத்துக்கும் இந்த புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
தமிழர் ஒற்றுமை வளர்க்க வேண்டும், தமிழ் சங்க வளர்ச்சிக்கு அத்தனை பேரும் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று வேண்டுகிறோம்.
உலக கொண்டாடுகிற ஒரே விழா தமிழ் புத்தாண்டு பொங்கல் வாழ்த்துக்கள் மட்டும்தான். இந்த பொங்கல் புத்தாண்டு வாழ்க்கையில் இனிப்பு பொங்கல் தித்திக்கும் கரும்பு நாள்.
தொடர்ந்து தமிழ் நிகழ்ச்சிகள் நடைபெற உங்கள் அத்தனை பேருடைய ஒத்துழைப்பும் உறுதுணையும் தேவை என்பதை இந்த நேரத்தில்.
இந்த நாள் வந்து நம்ம வாழ்க்கையில் எத்தனை கஷ்ட நஷ்டங்களால விலகி நம்ம மக்கள் ஒற்றுமை இணைந்து இந்த போர்களும் சகோதரிகளும் சகோதரர்களை ஒன்றிணைந்து கொண்டாடுகிற ஒரே நாள் தை திங்கள் பொங்கல் திருநாள் மட்டும்தான். இந்த நாளில் எத்தனை கஷ்டங்கள் எத்தனை கஷ்டங்கள் என்பதால் விலகி இந்த நம்ம உணவு உணவு அது எங்க விவசாயம் விவசாயம் என்றால் இன்னைக்கு நான் சாப்பிடவே முடியாது. எத்தனை கோடி பணம் இருந்தாலும் விவசாயம் எல்லாம் பண்ண முடியுமா? நம்ம நாட்டுக்கு முக்கிய முக்கிய முக்கியமான தேவை விவசாயம். விவசாயம் இல்லைன்னா நாம் சாப்பிடவே முடியாது என்று இந்த விவசாய திருநாளே தை நாள்னா தை பெருக்கும் வழி தை பிறந்தால் வழி பிறக்கு என்று பெரியவர் சொல்றாங்க. அதாவது தை பிறந்த நாள் இன்றைக்கு. அதனால விவசாயம் பண்ணி நாடு செழிப்பாகணும், மக்கள் செழிப்பாகணும், இந்த கோலார் தகவல் மக்கள் செழிப்பாகணும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த நேரத்தில் நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த நன்னாளில் எங்க இருக்கிற தமிழ் இனத்துக்கு என்னுடைய நல்வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை இதோட நிறுத்தக்கூடாது. வருஷம் வருஷம் நம்ம இது கண்டினியூ ஆகணும்னு சொல்லிட்டு எல்லாரையும் கேட்டுக்கிறேன். நானும் வந்து இன்வால்வ் ஆகுறேன். இந்த விழா இன்னைக்கு மிகவும் சிறப்பா நடந்துச்சு. இதை ஆர்கனைஸ் பண்ண உடன்பிறவா சகோதரர்கள் எல்லாருக்கும் இன்றைக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் வாளோடு தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி. கோலார் தங்கவயலிலே அதிகபட்சமாக வாழுகின்றவர்கள் தமிழ் இனத்தை சார்ந்தவர்கள். தமிழர்களின் கலை, கலாச்சாரம், இலக்கியம், பண்பாடு, மொழி என்றும் சிதைந்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை அடிப்படையாக கொண்டு கோலார் தங்கவயலிலே தங்கவயல் தமிழ்ச் சங்கம் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கடந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக தமிழர்களின் கலை, இலக்கிய, பண்பாட்டை பேணி காத்து வரும். இன்னும் தேர்பவனி ஆரம்பிக்க இருப்பதால் என் உரையை இதோடு முடித்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். நன்றி, வணக்கம்.
அன்பார்ந்த தங்கவயல் தமிழ் மக்களே மற்றும் தமிழ் ஆர்வலர்களே, இன்று நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியானது மிகப்பெரிய எழுச்சியாக, மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சியாக இருப்பதற்கு காரணமாக இருந்த தங்கவயல் தமிழ்ச் சங்கத்தின் வாழும் வரலாறு ஐயா சூகா அவர்களுக்கும், எங்களுடன் தோளோடு நின்ற அனைத்து சக தோழர்களுக்கும் மற்றும் போலீஸ் டிபார்ட்மெண்ட் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்து நண்பர் திரு திருமுருகன் அவர்கள் இன்னொரு வார்த்தை பேசுவார்கள்.
வணக்கம். தங்கவயல் வரலாறு காணாத நிகழ்ச்சியாக இன்று புத்துணர்ச்சி பெற்று தமிழர் பண்பாட்டு ஊர்வலமும் நம்முடைய கலையை பறைசாற்றுகின்ற நிகழ்ச்சியாக இன்று தங்கவயல் முழுவதும் மிக விமர்சையாக நடைபெற்ற பண்பாட்டு ஊர்வலம், அதைத் தொடர்ந்து நம்முடைய மாணவ செல்வங்கள் திருக்குறள் ஒப்புவித்ததும் நடன நிகழ்ச்சியும் சிலம்பாட்டமும் நடைபெற்றது. எழுச்சியான ஊர்வலம் இத்துடன் நிறைவு பெற்றது. நமக்கு தங்கவயல் தலை ஓங்கி நிற்க தமிழ் நெஞ்சங்கள் நம்மோடு இணைந்து பெம்மல் தமிழ் மன்றம் மற்றும் நாம் தமிழர் கலை இயக்க பண்பாட்டு இயக்கம் மற்றும் அனைத்து அரசியல் கட்சி சார்ந்தவர்களுக்கும், அது மட்டுமல்லாமல் இளைஞர் படை, நீலம் அம்பேத்கர் இயக்கம் மற்றும் டாக்டர் அம்பே அம்பேத்கர் குரூப், இன்னும் சில தமிழ் தமிழர் கூட்டமைப்பு, அதுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக பெங்களூரிலிருந்து கர்நாடக மாநில தமிழர் கூட்டமைப்புடைய எஸ் டி குமார் அவர்களும், கர்நாடக மாநிலமல்ல உலக உலகளவில் சிறந்து விளங்கிய நம் மண்ணை சார்ந்த டாக்டர் அறிவழகன் அவர்கள் கூட இந்த தருணத்தில் வந்து நமக்கு ஆதரவு தெரிவித்து ஊர்வலத்தில் கடைசி வரைக்கும் நின்று நம்மோடு வந்தார். அது மட்டுமல்ல, எங்கிருக்கின்ற பெண்மணிகளும் தாய்மார்களும் இளைஞர்களும் பட்டாளமாக வந்து நம்மை ஆதரித்ததிலுமல்ல, நம்மை உற்சாகப்படுத்தி தமிழ்ச்சங்கத்துக்கு உறுதுணையாக இருக்கின்ற எங்களுடைய பாசத்துக்குரிய அப்பா சூகா அவர்கள் கூட ஆசீர்வாதத்தோடு அவருடைய வழிகாட்டுதலில் நம்முடைய கமல் முனுசாமி செயல் தலைவர்கள் மற்றும் பொதுச் செயலாளர் அண்ணன் செங்குட்டுவன் அவர்களுக்கும், துணைத் தலைவர்கள் கலை அன்பரசன் அவர்களுக்கும், சுப்பிரமணி மற்றும் ஆர் we Kumar, Appu Jayakumar, Karunakaran, Anish, army Murugan மற்றும் புரவலர்களாக இருக்கின்ற நம்முடைய டாக்டர் கிருஷ்ணகுமார் அவர்களும், வழக்கறிஞர் ஜோதி பாசு, மணிவண்ணன் மற்றும் நம்முடைய பார் கவுன்சில் அசோசியேஷனை சார்ந்த ராஜகோபால் கவுடா, மணிவண்ணன், மகி மற்றும் அவரை சார்ந்த சுந்தரம் ரெட்டி அனைவர்களும் கூட இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். மொழி கப்பாற்பட்டு நாம் ஒற்றுமையோடு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்றோம். வந்த அத்தனை நல்லவர்களுக்கும் தமிழகத்தின் சார்பாக, தமிழ் சங்கத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை நன்றி, நன்றி, நன்றி. இன்னும் போலீஸ் டிபார்ட்மெண்ட் மற்றும் காவல்துறை அதிகாரிகளாக இருக்கின்ற பெமல் ராபர்ட்ஸ்பேட் போலீஸ் இன்ஸ்பெக்டர் மற்றும் முருகம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் மற்றும் அவர்களை சார்ந்த சிப்பந்திகள் அனைவரும் நமக்கு ஒத்துழைப்பு தந்தார்கள். அது மட்டுமல்லாமல் வழிநெடுகின்ற நமக்கு பொதுமக்கள் கூட ஆதரவு தந்தார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி, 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 நன்றி. மீண்டும் ஒரு நன்றி.